இந்தியாவில் எங்கு வேண்டுமானாலும் போய் சேர்ந்து கொள்ளுங்கள் என்ற ஒரு அனுமதியை வேறு இந்த அரசாங்கம் தந்திருக்கு, தேர்தல் ஆணையம் தந்திருக்கிறது. கொஞ்சம் யோசியுங்கள். நான் உங்களுக்கு யாரையும் சந்தேகப்பட்டு சொல்லவில்லை, இவர்கள் இப்படித்தான் நடந்து கொள்வார்கள் என்று சொல்லவில்லை. தமிழ்நாட்டில் இன்றைக்கு வடமாநிலத்தை சார்ந்த தொழிலாளர்கள் லட்சக்கணக்கில் குடியேறியிருக்கிறார்கள். எத்தனை லட்சம் என்று நான் இங்கே சொல்லப் போவது இல்லை, அது தேவையும் இல்லை. லட்சக்கணக்கிலே குடியிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் இங்கே வாக்காளர்களாக சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் அதற்கான சில வழிமுறைகள் இருக்கின்றன. இப்போது நமக்கு இருக்கிற கடமை, இங்கே நம்முடைய கம்யூனிஸ்ட் கட்சி தோழர் சொன்னதைப் போல, முதலில் நம்முடைய வாக்குகள் அதில் இடம்பெற்றாக வேண்டும். இரண்டாவதாக தகுதி இல்லாதவர்கள் இடம்பெறாமல் தடுக்க வேண்டும். இந்த ரெண்டு பொறுப்பும் நமக்கு முன்னால் இருக்கிறது. ஐயா, இப்போது உங்களுக்கு முதலில் இருக்கிற கடமை, விமானத்தில் பறக்கிற போது ஏதாவது ஒரு ஆபத்து வந்தால் அறிவிப்பு சொல்வார்கள். முதலில் உங்களுக்கான பாதுகாப்பை செய்து கொண்டு பின்னர் பக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு உதவுங்கள் என்பார்கள். ஆக இங்கே திரண்டு வந்திருக்கிற நீங்கள் முதலில் உங்கள் வாக்குகள் இடம்பெறுகிறதா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். பிஎல்ஏ டூ என்று நாம் நியமித்திருக்கிற அந்த தோழர்கள் இப்போது வீடு வீடாக செல்கிறார்கள். இப்போது பிஎல்ஓ என்று ஒரு